ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நாம் pedicure எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் வீட்டிலையே நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி pedicure எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் pedicure பண்ணுறதுக்கு நம்ம கால்களை சுத்தமாக்கணும். அதுக்காக நெயில் பாலிஷ் ஏதாவது போட்டிருந்தா அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். pedicure பண்ணும்போது நம்ம கால்கள் ரொம்ப க்ளீனாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் நாம் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அதுக்காக தான் நெயில் பாலிஷ் ரிமூவ் பண்ணுறோம். இப்போ நெயில் பாலிஷ் ரிமூவ் பண்ணியாச்சு. எல்லா நெயில் பாலிஷையுமே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அண்டு இப்போது நம்ம கால்கள் பார்த்தோன்னா நெயில் பாலிஷ் எதுவும் இல்லாமல் க்ளீனாக இருக்குது. அண்ட் இப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் அல்லது ஒரு பவுலில் மிதமான சூடு தண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, சூடு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. மிதமான சூட்டில் தண்ணி எடுத்துக்கணும். அண்ட் நாம் எல்லோரும் பார்த்திங்கன்னா ஹேர் அப்புறம் ஸ்கின்னுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். பட் கால்களுக்கு யாரும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. அதனால் நாளடைவில் நிறைய பிரச்சனைகள் வரும். பாத வெடிப்பு அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கா அதுக்காக தான் நம்ம வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணோன்னா அந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் நம்ம தடுக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் ஷாம்பு கொஞ்சம் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சம் ஹாஃப் பீஸ் ஆஃப் லெமனை நல்லா ஸ்க்யூஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கணும். லெமன் பார்த்திங்கன்னா ஒரு நேச்சுரல் ப்ளீச்சிங் ஏஜெண்ட்டாக ஆக்ட் ஆகும். அதுக்கப்புறம் டேன்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஷாம்பு வந்து நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய டஸ்ட்டை எல்லாம் ரிமூவ் பண்ணும். இதுக்கப்புறம் நம்ம கால்களை எடுத்து அந்த பாத்திரத்துக்குள்ளாடி அப்படியே வச்சுக்கணும். அண்டு ஒரு டென் மினிட்ஸ் அந்த மாதிரி அப்படியே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹாஃப் லெமனை எடுத்து நம்ம காலில் நல்லா ரப் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்க்யூஸ் பண்ணி நம்ம காலை அப்படியே நல்லா ரப் பண்ணி மசாஜ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி பண்ணுறதுனால நம்ம கால்களில் பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் இதுக்கப்புறம் ஒரு ஸ்க்ரப்பரை எடுத்து நம்ம கால்களில் நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணுறதுனால நம்ம காலில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகி நம்ம கால்கள் ரொம்ப க்ளீனாகவும் நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. கூடவே ப்ரஷ் யூஸ் பண்ணி நல்லா ப்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் இப்போது நம்ம கால்களை நல்லா தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் நாம் ஒரு பேக் ரெடி பண்ணி அதை நம்ம காலில் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அந்த பேக் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுகர் எடுத்துக்கணும். ரெண்டு ஸ்பூன் அளவு சுகர் எடுத்துக்கோங்க. அண்ட் அது கூடவே அது கூடவே ஹாஃப் லெமனை நல்லா ஸ்க்யூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இது கூட ஒரு ஸ்பூன் அளவு காஃபி பவுடரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அண்ட் இது கூடவே கொஞ்சம் ஆலோவேரா ஆட் பண்ணுங்கள். அண்ட் அதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட ஆலோவேரா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலன்ட்டா ஆலோவேரா ஜெல் வாங்க கிடைக்கும், அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதையெல்லாம் இப்போது நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அண்ட் இந்த பேக்கை நம்ம ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணி, ப்ரஷ் யூஸ் பண்ணாட்டா கூட ப்ராப்ளம் இல்லை, எப்படின்னாலும் நம்ம நம்ம காலில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி அதை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ரை ஆகுறதுக்கு நல்லா விட்டுக்கணும். இப்போ இந்த பேக் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நல்லா கோல்டு வாட்டர் யூஸ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி நம்ம கால்களை எடுத்துக்கலாம். அண்ட் இப்போது நம்ம கால்கள் ரெடி. அண்ட் நம்ம காலில் இருக்கக்கூடிய டஸ்ட், இம்ப்யூரிட்டிஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிட்டு, அண்ட் இப்போது வேணும்னா கொஞ்சோண்டு வேஸ்லின் எடுத்து நம்ம வந்து நம்ம கால்களில் அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் அது நம்ம கால்களுக்கு மாய்ஸ்சரைசிங் எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் அப்ளை பண்ணுறோம். ஸோ ஃபைனலி நாம் பெடிக்யூர் பண்ணி முடிச்சாச்சு. இவ்வளோதாங்க. ஸோ நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் கால்கள் பார்க்குறதுக்கு அழகாகவும் அண்ட் க்ளீனாகவும் இருக்கும். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இப்போ நம்ம நம்ம கால்களுக்கு நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ அவ்வளோதாங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.